கடன் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பதிகம். கடன் தொல்லையால் சிக்கி தவிப்பவர்களும் அதிலிருந்து விடுபட வழி தேடி தவிப்பவர்களும் இவ்வுலகில் அதிகம். தினக்கூலி மாத சம்பளம் வாங்குவோர், பெரும் தொழில் அதிபர்கள் வரை அவரவருக்கு அவரவர் நிலைக்கு ஏற்ப கடன் உள்ளது. இந்த கடனில் இருந்து மீண்டு நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஆசை அனைவருக்கும் உண்டு. எப்பேற்பட்ட கடன் தொல்லையில் சிக்கியிருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான மிகவும் சக்தி வாய்ந்த பதிகம் பற்றி இங்கே பார்ப்போம். இந்த பதிகத்தை தினமும் பாராயணம் செய்து வந்தால் கடன் தொல்லை, தீராத பிரச்சனைகள் ஆகியவற்றிலிருந்து மீண்டு வர முடியும். இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, ஆன்மீகவாதிகளும் பிறவிக்கடன் தீர வேண்டும், அந்த கடனை அடைத்து இறைவனின் திருவடிகளை சேர வேண்டுமென்றே கோவில் கோவிலாக சென்று வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இரண்டு விதமான கடன்களையும் அடைக்க முடியாமல் கஷ்டப்படுபவர்களுக்கும் தீர்வு அளிக்கும் சக்தி வாய்ந்த பதிகம் இது. பூரியாவரும் புண்ணியம் பொய்கெடும் கூறிதாய அறிவு கை கூடிடும் சீரியார் பயில் சேறையுடன் செந்நெறி நாரியகன்றன் நாமனவிலவே. என்ன மாதவம் செய்தனை நெஞ்சமே மின்னுவார் சடை வேத விழுப்பொருள் செந்நெல்லார்வயற் சேறையுட் செந்நெறி மண்ணு சோதினம் பால் வந்து வைகவே. பிறப்பு மூப்பு பெரும் பசி வான்பிணி இறப்பு நீங்கி இங்கின்பம் வந்தெய்திடும் சிறப்பர் சேறையுட் செந்நெறியான்கழல் மறப்பதின்றி மனத்தினுள் வைக்கவே. மாடு தேடி மயங்கினில் வீழ்ந்து நீர் ஓடு எய்த்தும் பயனிலை ஊமர்காள் சேடர் வாழ் சேறை செந்நெறி மேவிய ஆடலான் தன் அடியடைந்துய்மினே. எண்ணினாலுமே எரியயிற்கூற்றுவன் தொன்னென் தோற்றித் தூர்க்கும் வழிகண்டேன் திண்ணனன் சேறை திருச்செந்நெறியுறை அண்ணலாருளர் அஞ்சுவதென்னுக்கே. தப்பிவானந்தரணிகம் பிக்கிலென் ஒப்பில் வேந்தர் ஒருங்குடன் சீரிலென் செப்பமாஞ்சேரைச் செந்நெறி மேவிய அப்பனாருளர் அஞ்சுவதென்னுக்கே.
வைத்தமாடும் மடந்தை நல்லார்களும் ஒத்தொவ்வாத உற்றார்களும் என் செய்வார் சித்தர் சேறை திருச்செந்நெறியுறை அத்தர் தாமுள ரஞ்சுவதென்னுக்கே. குலங்கள் என் செய்வ குற்றங்கள் என் செய்வ துலங்கி நீ இன்றி சோர்ந்திடல் நெஞ்சமே இலங்கு சேறையிற் செந்நெறி மேவிய அலங்கனாருள ரஞ்சுவதென்னுக்கே. பழகினால் வரும் பண்டுள சுற்றமும் விளவிடாவிடில் வேண்டிய எய்தொணா திகழ்கொள் சேறையிற் செந்நெறி மேவிய அழகனாருள ரஞ்சுவ தென்னுக்கே. பொருந்து நீண்மலையை பிடித்தேந்தினான் வருந்த ஊன்றி மலரடி வாங்கினான் திருந்து சேறையிற் செந்நெறி மேவியம் கிருந்த சோதியன் பாட்கிடரில்லையே. திருநாவுக்கரசரால் அருளப்பட்ட இந்த பதிகம் திருச்சேறை என்னும் ஊரில் கோவில் கொண்டுள்ள செந்நெறியப்பர் என்னும் சார பரமேஸ்வரன் மீது பாடப்பட்டதாகும். இந்த தலத்தில் மார்க்கண்டேய முனிவர் ருண விமோசன லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து தனது பிறவி கடன் நீங்க பெற்றார் என்பதும் வரலாறு. இந்த சக்தி வாய்ந்த பத்து பாடல்கள் கொண்ட பதிகத்தை தினமும் படித்து வந்தால் இவ்வுலகில் நாம் பெற்ற கடன் மட்டுமன்றி பிறவிக் கடனிலிருந்தும் விரைவில் விடுபட்டு இறைவனை அடையலாம் என்பது உறுதி.